இந்தியாவையே உலுக்கக்கூடிய ஒரு பிக்கெஸ்ட் ஸ்கேம்க்கு ரெடி ஆயிட்டு இருக்கு ஒன்றிய பாஜக அரசு. மண் சார்ந்து, மக்கள் சார்ந்து, மரபு சார்ந்து, மாநிலம் சார்ந்த பிரச்சனை இது. இது ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான பிரச்சனை மட்டும் கிடையாது, கட்சி ஆட்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனையே கிடையாது. ஆனா ஒவ்வொரு மக்களுடைய எதிர்காலத்தை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
இந்தியாவையே உலுக்கக்கூடிய ஒரு பிக்கெஸ்ட் ஸ்கேம்க்கு ரெடி ஆயிட்டு இருக்கு ஒன்றிய பாஜக அரசு. தமிழ்நாடு மாதிரியான தென்னிந்திய மாநிலங்களுடைய உரிமையை பறிக்கிறது மட்டும் இல்லாம இன்னொரு முறை எங்களுக்கு எதிர்த்து நீங்க பேசக்கூடாது, அப்படியே நீங்க பேசினாலும் அதுக்கு குரலுக்கு பவர் கிடையாது அப்படின்ற அளவுக்கு மக்களவை தொகுதி மறுவரையறையை கையில எடுத்திருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு எவ்வளவு எம்பி சீட் அப்படின்றத முடிவு பண்ண போறாங்க. எதை பேஸ் பண்ணி அப்படின்னா மக்கள் தொகையை பேஸ் பண்ணி. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி மக்கள் தொகை வந்து இந்தியா முழுக்க குறைங்கன்னு சொல்லி கேட்டு சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் அது சரியா செஞ்சாங்க. முக்கியமா தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் அதை செஞ்சதுனால இன்னைக்கு நம்மளோட ஃபர்டிலிட்டி ரேட்டு 1.8 தான். உத்தரப்பிரதேசம், பீகார் மாதிரியான மாநிலங்களுக்கு 2.3 இன்னைக்கு இருக்கு. ஆனா நீங்க சொன்னதை கேட்டு நாங்க நடந்துட்டதுனால இன்னைக்கு மக்கள் தொகை பேஸ் பண்ணி எம்பி சீட்டுன்னு சொல்றீங்க. எம்பி சீட் ரெப்ரஸன்டேஷன் குறைஞ்சிடும், எங்களுக்கான மணி அலோகேஷன் இருந்து பவர் அலோகேஷன் எல்லாமே குறைஞ்சிடும். ஆல்ரெடி பணத்தையும் பவரையும் கையில வச்சுக்கிட்டு 4 கவர்மெண்ட்டை கையில வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையே உங்ககிட்ட இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்க நீங்க பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் மூலியமா அதை நீங்க உங்க சைட்ல இன்க்ரீஸ் பண்ணிட்டா சவுத் இந்தியால உங்க கண்ணுக்கு தெரியுமா? வெறும் பால் கறக்கிற மாடு மாதிரி வெறும் டாக்ஸ்க்காக மட்டும் தான் எங்களை பயன்படுத்துவீங்க. மண் சார்ந்து, மக்கள் சார்ந்து, மரபு சார்ந்து, மாநிலம் சார்ந்த பிரச்சனை இது. இது ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான பிரச்சனை மட்டும் கிடையாது, கட்சி ஆட்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனையே கிடையாது. ஆனா ஒவ்வொரு மக்களுடைய எதிர்காலத்தை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆல்ரெடி ஸ்டேட் கவர்மெண்டோட ரெப்ரஸன்டேஷன் கம்மியா தான் இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸோட ரெப்ரஸன்டேஷன் இது, உத்தரப்பிரதேசம் பீகாரோட ரெப்ரஸன்டேஷன் இது. காரணம் இவங்களோட மக்கள் தொகை அதிகமாமா. இப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா என்ன ஆகும்? மக்களாகிய நீங்களும் நானும் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா நம்ம சிஎம், tamilnadu cm already குரல் கொடுத்துட்டாரு. இது இனிமே பத்திக்கும் காட்டு தீ மாதிரி. ஆனா இப்படி ஒண்ணு நடக்குது அப்படின்றத மக்களாகிய நாம தெளிவுபடுத்திக்கணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த காணொலி. இந்தியாவையே உலுக்கக்கூடிய ஒரு பிக்கெஸ்ட் ஸ்கேம்க்கு ரெடி ஆயிட்டு இருக்கு ஒன்றிய பாஜக அரசு. தமிழ்நாடு மாதிரியான தென்னிந்திய மாநிலங்களுடைய உரிமையை பறிக்கிறது மட்டும் இல்லாம இன்னொரு முறை எங்களுக்கு எதிர்த்து நீங்க பேசக்கூடாது, அப்படியே நீங்க பேசினாலும் அதுக்கு குரலுக்கு பவர் கிடையாது அப்படின்ற அளவுக்கு மக்களவை தொகுதி மறுவரையறையை கையில எடுத்திருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு எவ்வளவு எம்பி சீட் அப்படின்றத முடிவு பண்ண போறாங்க. எதை பேஸ் பண்ணி அப்படின்னா மக்கள் தொகையை பேஸ் பண்ணி. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி மக்கள் தொகை வந்து இந்தியா முழுக்க குறைங்கன்னு சொல்லி கேட்டு சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் அது சரியா செஞ்சாங்க. முக்கியமா தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் அதை செஞ்சதுனால இன்னைக்கு நம்மளோட ஃபர்டிலிட்டி ரேட்டு 1.8 தான். உத்தரப்பிரதேசம், பீகார் மாதிரியான மாநிலங்களுக்கு 2.3 இன்னைக்கு இருக்கு. ஆனா நீங்க சொன்னதை கேட்டு நாங்க நடந்துட்டதுனால இன்னைக்கு மக்கள் தொகை பேஸ் பண்ணி எம்பி சீட்டுன்னு சொல்றீங்க. எம்பி சீட் ரெப்ரஸன்டேஷன் குறைஞ்சிடும், எங்களுக்கான மணி அலோகேஷன் இருந்து பவர் அலோகேஷன் எல்லாமே குறைஞ்சிடும். ஆல்ரெடி பணத்தையும் பவரையும் கையில வச்சுக்கிட்டு 4 கவர்மெண்ட்டை கையில வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையே உங்ககிட்ட இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்க நீங்க பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் மூலியமா அதை நீங்க உங்க சைட்ல இன்க்ரீஸ் பண்ணிட்டா சவுத் இந்தியால உங்க கண்ணுக்கு தெரியுமா? வெறும் பால் கறக்கிற மாடு மாதிரி வெறும் டாக்ஸ்க்காக மட்டும் தான் எங்களை பயன்படுத்துவீங்க. மண் சார்ந்து, மக்கள் சார்ந்து, மரபு சார்ந்து, மாநிலம் சார்ந்த பிரச்சனை இது. இது ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான பிரச்சனை மட்டும் கிடையாது, கட்சி ஆட்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனையே கிடையாது. ஆனா ஒவ்வொரு மக்களுடைய எதிர்காலத்தை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆல்ரெடி ஸ்டேட் கவர்மெண்டோட ரெப்ரஸன்டேஷன் கம்மியா தான் இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸோட ரெப்ரஸன்டேஷன் இது, உத்தரப்பிரதேசம் பீகாரோட ரெப்ரஸன்டேஷன் இது. காரணம் இவங்களோட மக்கள் தொகை அதிகமாமா. இப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா என்ன ஆகும்? மக்களாகிய நீங்களும் நான் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா நம்ம சிஎம், தமிழ்நாட்டு சிஎம் ஆல்ரெடி குரல் கொடுத்துட்டாரு. இது இனிமே பத்திக்கும் காட்டு தீ மாதிரி. ஆனா இப்படி ஒண்ணு நடக்குது அப்படின்றத மக்களாகிய நாம தெளிவுபடுத்திக்கணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த காணொலி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.